தனக்கு எதிராக வேலை செய்த ஸ்ரீதரனை இவர் சந்திச்சார் என்றால் அவர் மூலமாக சில வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்றதை தான் காட்டுகிறது. මේ ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමා ආවට පස්සේ ටිකක් එතුමාව විවේචනය කරන්න පොඩ්ඩක් මැදිකමක් දක්වනවා අපේ සහෝදර කට්ටිය. මම නම් බය නෑ. එක්ස්පෝ ලංකා එකේ ව්‍යාපාරික නායක හනිෆ් යූසුෆ්ට ආණ්ඩුකාරතු බලය දීලා. මම මේ කල්පනා කරන්නේ ආණ්ඩුකාරතුමා පරිපාලනමය කිසිම මේ බලාපොරොත්තුවක් දැනුමක් නැති, ඒ පිළිබඳ කිසිම අධ්‍යාපන සුදුසුකමක් නැති දීම ගැන. මට දැන් හිතෙනවා මේ අනුර කුමාර දිසානායක හොඳ ගේම් කාරයෙක්. ප්‍රබල දේශපාලන පක්ෂයක් පාර්ලිමේන්තුවේ සිටිය යුතුයි. ඒක මතක තියාගන්න. ඒ ප්‍රබලකම ඇති වෙන්නේ බියක් සැකයක් නැතුව, හොරකමක් නොකරපු, නිර්භීතව වැරද්ද වැරද්දක් හැටියට පෙන්වා දිය හැකි මිනිස්සු හැටියට. ඒ නිසා මේ වනිදම එක්කෙනෙක්වත් බයයි. අපේ මන් මන්ම බැලුවා මේ අපි මේ මම පොඩි එක්කෙනෙක්. මහලේකම් විතරයි. මේ හිටපු කට්ටිය අනුර කුමාර දිසානායක.
பரகாத்துஹு. ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி செல்லோம்னு சொல்லி நானும் என் கூட்டாளி மாதிரி மீக்கிறேன். நாங்கள் இதுங்கின நாங்கள் இருக்கிற கட்டாரில் உங்களுக்கு தெரியும். இதில் என்னண்டா நிசாம் காரியப்பர், நிசாம் காரியப்பர் இது உங்களுக்கு தான். என்னண்டா மாடு மாதிரி ஈந்தது பரவாயில்ல, ஆனால் உம்பேண்டு கத்தப்படாது. என்னண்டா இஸ்லாத்தையும் விற்று இலங்கை முஸ்லீம்களையும் விற்று திண்ட போதாதுக்கு இப்போ இலங்கையில் வந்து ஒரு நல்ல ஜனாதிபதினு வந்து நாடு முன்னேற்கணும் போக்குள்ள உனக்கு தேவையில்லாத வேலை தானே வந்து கொண்டு டிவியிட முன்னுக்கு வந்து தெரியாத விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு. சரி, அப்போ அவருக்கு அந்த யார் எக்ஸ்போ லங்காட தலைவருக்கு அவருக்கு பஸ்நாயிர பலாத்து வந்து ஆண்டுக்காரகமாக கொடுத்தது உனக்கு இருந்த பிரச்சனை, உனக்கு கிடைச்சனால பிரச்சனையா? முதலாவது இலங்கையில் இருக்கிற முஸ்லீம் காங்கிரஸ்ன்றதை இல்லாம ஆக்கணும். அப்பதான் எங்களோட நாடு உருப்படி ஆகும். அப்ப இது வந்து முஸ்லீம் காங்கிரஸ் என்ற பேர் தாங்கிக் கொண்டு இலங்கையோட முஸ்லீம்களை வித்து கொண்டிருக்கிறவங்களுக்கான சொல்றேன். ஏற்கனவே மர்ஹூம் அஸ்ரம் அவர் இருந்த மாதிரி நீங்க தனித்துவமா இருந்து உங்களோட முஸ்லீம் காங்கிரஸ் மரக்கட்சியில எலெக்ஷன் கேட்டு வரக்கூடிய ஆட்களோட சேர்ந்து நீங்க ஒண்டியில உட அதை உங்களுக்கு ஒரு பாணி இருக்கிற அதை பாணியில பயணிங்க. அது இல்லாம சஜவே பின்னுக்களா போட்டே பின்னுக்களா வால் பிடிச்சு கொண்டு முஸ்லீம்களை காட்டி கொடுக்குற வேலை வச்சுக்கொள்ளலாம். இப்ப ஏற்கனவே ஆட்கள் சரியான கோபத்துல உங்களோட இது உங்களுக்கு ஒரு வார்னிங் மாதிரி வச்சவங்க. நீங்கள் இன்னமும் திருப்பி இதை சஜபக்காரனோட சேர்ந்து அவனோட சேர்ந்து கொண்டு தேவையில்லாம மடை அடிச்சு கொண்டு இலங்கையில முஸ்லீம் காங்கிரஸ்ன்னு காட்டி கொடுத்து கொண்டு இந்த வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு யாரும் பொறுப்பாக இயலாது. மற்றது முஸ்லீம் காங்கிரஸ்ன்ற இலங்கையில ஓட ஓட கட்சி மட்டுமல்ல, இலங்கை முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒன்றியில் அதை முஸ்லீம் காங்கிரஸ்ன்ற முஸ்லீம்ன்ற பேர் எடுத்துட்டு ஏதாவது ஒரு காங்கிரஸ்ன்னு வச்சுக்கோ, வச்சுக்கொண்டு சேருதெல்லாம் செய்யுங்க. ரைட், மிச்சம் பேச விருப்பம் இல்லை. ஏன்னா அப்படி சூடாக்கிடுவோம். என்னோட கூட்டாளிமார்கள் அப்படியே கொதிச்சு பேத்திரானுவல். அது அதனால வந்து யாரு அவன பேர் என்னத்தான் நிசாம் காரியப்பர்.
ம் சரி.
திருப்பியும் சொல்றேன், மாடா இருந்தது பரவாயில்ல, உம்பான்னு கத்தவானம்.
அதோட இந்த இலங்கை முஸ்லீம்கள்ட்ட மிகவும் முறுக்கமான ஒரு வேண்டுகோள் என்னண்டா, இதை முஸ்லீம் காங்கிரஸ் பேரை வச்சுக்கொண்டு வந்து அவங்களோட சொந்த தேவைக்காண்டி சல்லியை புழுங்கி கொண்டு அவங்க இதுவரை காட்டியும் ஒன்றுமே செய்யாமிக்கிறலையா? அப்ப இதுக்கு பிறகு நீங்க அவங்கள ஓட் பண்ணாதீங்க. இதுக்கு பிறகு அவங்கள ஓட் பண்ண முடுங்க. அப்ப சரி திருந்து வருதான்னு பார்ப்போம். நான் என்ன சொல்றேன் சார், சரியா நான் சொல்றது?
ஓட் பண்ண வானம்னு சொல்லி இல்ல, ஓட் பண்ணுங்கோ, நல்ல மனுஷரை பார்த்து கொடுங்கோ.
ஆ ஓ
ஏண்டா எல்லாம் சுயநலவாதிகள் எல்லாரும் ஓட்ஸை எடுத்துக்கொண்டு அவனவன் முன்னேறி காரும் பாரும் தேனும் திறந்து கொண்டு ஜொல்லியா ஹைஃபையா ஐக்கிறான்.
அது சரி. ஓ ஓ ஓ ஆ
ஆ ஆனா சந்தை கொடுக்க நீங்க தானே எங்கட இந்த மாட்டு முஸ்லீம்கள் அவங்க எல்லாமே அது இன்னுமே ரிச்சோலே மில் பிரேக்லேயும் தள்ளிக்கொண்டு ஓடிக்கொண்டு திரியுதாங்கோ.
எஸ் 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 அது சரி.
இதைத்தான் நான் சொல்லு, வேற ஒன்றும் இல்லை. ஐஷோ டீம் இந்த இந்த அரசாங்கத்துக்கு சரி.
ஓ அதுதான் அதுதான் என்ன சொல்ற அதுதான் என்னது? ஆ ரைட். இது இங்கே பாருங்க. இப்போ தயவு செஞ்சு இதை வந்து நிசாம் காரியப்பர் இது உங்களுக்கு எப்படி வந்து சேரும், சேராமிக்காது. தயவு செஞ்சு விட்டுட்டு விட்டு போங்கப்பா. ஆ சும்மா பிரச்சனை பண்ணாம்ப்பா.
யாரு நிசாங்காரியப்பா?
நிசாம் காரியப்பர் முஸ்லீம் காங்கிரஸ்.
முஸ்லீம் காங்கிரஸ்
இந்த தங்கங்கள்லாம் வேண்டாம்.
இல்ல இல்ல,
அப்படியா? அங்கே தங்கமெல்லாம் கலாண்டீரா?
அவர் அல்ல,
ஆ
அவரும் இல்லையா?
அவர் தான் செயலாளர் முஸ்லீம் காங்கிரஸ்.
அவர் இல்லை.
எல்லாம் கல்லணம் தான்
ஆ அதுதான் அதுதான்.
எல்லாம் கள்ள, எல்லாம் கள்ள
இல்லையா? தங்க கல்ல.
ஆ ஆ அதுதான். சும்மா இது உங்களோட பெட்டிக்கிரியை வந்து ஹெல்த்தி வெளியே எடுத்துக்கொள்ள வேணாம்.
இல்ல.
அதை சுட்டி பெஷாம இருங்க பொத்தி கொண்டு.
இந்த விஐடி எல்லாம் ரிட்டர்ன் பண்ணிடுங்க.
ஓ அவ்வளோதான். ஓ ஓ கிட்ட மட்டும் நல்லா.
நாங்கள் வந்து எடுக்க முந்தி.